இப்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த சாத்தான்குளத்தில் ஒருத்தவங்க வந்து வெள்ளான்குளம் கோயில் திருவிழா, கோயிலில் நடக்கிற அசன பண்டிகைகளுக்கு சென்றுவிட்டு அவர்கள் வந்து ஆக்சிடென்ட்டில் சிக்கிக்கொண்டு 5 பேர் உயிரிழந்த சம்பவம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். இப்போ இந்த கோயில் திருவிழாவிற்கு சொல்லி இப்போ நிறைய கிறிஸ்தவர்களே கோயில் திருவிழா, அசன பண்டிகை, கோயில் திருவிழான்னு சென்று கொண்டிருக்கிறார்கள். இதை குறித்து நம்ம இந்த விரிவாக அந்த வீடியோ பார்க்க போகிறோம். அதாவது இப்படி கோயில் திருவிழாவுக்கு செல்லுவது சரியா என்பதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். சொந்தக்காரங்களோட ஒரு கூடுகைங்கிறதுக்காக நீங்கள் அங்கே சென்றனா அது தவறு கிடையாது. ஆனால் இப்பொழுது நிறைய கிறிஸ்தவர்களே ஒரு மூட நம்பிக்கை நிமித்தம் இப்படிப்பட்ட கோயில் திருவிழாவுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அதை குறித்து அந்த வீடியோவில் வந்து விரிவாக பார்க்க போகிறோம். அதாவது என்னவென்றால், இப்படி இந்த கோயில் அசன பண்டிகையில் போய் நான் அசன சாப்பாடை சாப்பிட்டு விட்டால் எனக்கு அது ஆசீர்வாதம், வருஷம் வருஷம் நான் இந்த கோயிலில் போய் இந்த அசன பண்டிகை சாப்பிட்றது நிமித்தம்தான் எனக்கு வருஷ வருஷம் ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறது அப்படி என்று ஒரு மூட பழக்கத்தை இந்த சிஎஸ்ஐ ஆலயங்களும் இந்த ஆர்சி சபைகளும் வந்து உங்களுக்குள் பதித்து வைத்து விட்டன. இது எல்லாமே வேதத்திற்கு விரோதமானது. அதனால் இப்போ இந்த ஆக்சிடென்ட்ல அவர் மாற்றவர்களை ஒருவேளை அப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகள் இருந்தார்களா என்று தெரியவில்லை, அது நமக்கு தெரியாது. பாரம்பரிய சாமி இல்லை அது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இது எங்களுடைய பாரம்பரிய கோயில், இது நாங்கள் அட்டன் பண்ணால்தான் எங்களுக்கு ஆசீர்வாதம்னு நீங்கள் ஒருவேளை விசுவாசிகளே அப்படி நீங்கள் மனதில் பதித்து வைத்திருந்தால் தயவு கூர்ந்து அதை வெளியே எடுத்து போட்டு விடுங்கள். ஏனென்றால் வேதம் அப்படி கூறவே இல்லை என்பதுதான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏனென்றால் ஒருவேளை நீங்கள் சொந்தக்காரங்களை பார்க்கணும், அவங்களோட ஒரு கூடுகை வைக்கணும்னா நீங்கள் போகலாம், தவறு கிடையாது. ஆனால் அங்கே போனால் தான் எனக்கு ஆசீர்வாதம் வரும்னு நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் கிறிஸ்துவுக்கு விரோதமாக போகிறீர்கள் என்பதை இன்றைக்கு என் மூலமாக பரிசுத்தாவியானவர் உங்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் வேதம் என்ன கூறுகிறது என்றால், நீங்களே அந்த ஆலயம் என்று தான் வந்து கூறுகிறது. அப்புறம் அந்த கட்டட ஆலயத்தை அவர் நிராகரிச்சிட்டாரு. எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வரும் என்று வேதம் கூறுகிறது. எங்கும் தொழுது கொள்ளும் பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வரும் என்று உங்களுக்கு வேதவசனம் கூறுகிறது. அப்படின்னா நீங்கள் ஸ்பெசிஃபிக்கான ஒரு பாயிண்ட், 4 மாவடி போனால் தான் கடவுளை தொழுது கொள்ள முடியும், இங்கே போனால் தான் கடவுளை தொழுது கொள்ள முடியும், நீங்கள் இங்கே வாங்க, இங்கே வந்தால் தான் நீங்கள் கடவுளை பார்க்க முடியும்னு ஒருத்தன் வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லுகிறான், அப்படி பிரசங்கம் பண்ணுகிறான் என்றால் அவன் ஏமாற்றுக்காரன். என்றால் வேதம் திட்டமும் தெளிவாக கூறுகிறது, எங்கும் தொழுது கொள்ளும் காலம். நீ கடவுளை தேடிங்கிறது நீ எங்கேயும் போக வேண்டாம். ஒருவேளை நீங்கள் ஏதாவது மனுஷனை பார்க்க போனோம், உங்கள் சொந்தக்காரனை பார்க்க போனால் போங்க. ஆனால் கடவுளை பார்க்க போகிறேன்னு சொல்லி நீங்கள் இன்னொரு இடத்துக்கு போகாதீங்க. அது வந்து வேதம் அதை வந்து ரிஜெக்ட் பண்ணி விட்டது. தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்கள். ஆகையால் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிதாங்கிறத யாருன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. பிதா யார் என்றால் இயேசு கிறிஸ்து. பிதாவே உங்களுக்கு யாருன்னு தெரியாத காரணத்தினால தான் நீங்கள் வந்து ஒரு இடத்து சேட்டன் இடத்துல போய் நீங்கள் தொழுது கொள்றீங்க. நீங்கள் பிதா வந்த இயேசு கிறிஸ்து தான் பிதா என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் அவரை தொழுது கொள்வீர்கள்.
ஆகவே இப்பொழுது உங்களுக்கு சத்தியம் வந்து புரிஞ்சிருக்கும். தயவு கூர்ந்து வேதத்துக்கு திரும்பியிருங்கள். இப்படிப்பட்ட கள்ளர்கள் கைகளையும் நிறைய பேர் வந்து இப்படி மூட நம்பிக்கை நிமித்தமாக நம்ம செய்திகளிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன பார்த்து கொண்டிருக்கிறோம்? அந்த கோயிலுக்கு போனார்கள் பக்தர்கள், இந்த கோயிலுக்கு போனார்கள் பக்தர்கள், இத்தனை பேர் வேனில் விழுந்து சாவு, அப்படி அப்படி நிறைய சம்பவங்கள் நியூஸுகளை நம்ம வந்து பார்க்கிறோம். ஆகையால் அப்படிப்பட்ட ஒரு மூட நம்பிக்கைகளை பதித்து வைத்து விட்டார்கள் வேற்று மதத்தவர்களும். அதனால தான் நிறைய வந்து இப்படி அசம்பாவிதங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அழிவுகளுக்கும் நீங்கள் சிக்கக்கூடாது. நீங்கள் இயேசு கிறிஸ்துவோட உன்னத ஆசீர்வாதங்களாக இருந்து நீங்கள் இந்த உலகத்தில் அவருக்கு சாட்சியாக வாழ வேண்டும் என்பதற்காக நான் சத்தியத்தை சொல்லுகிறேன். ஆகையால் இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். பிசாசின் அழிவிலிருந்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் தப்பித்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக நான் ஒரு டிப்பை சொல்கிறேன். இப்போ இந்த சாத்தான்குளம் சம்பவத்திலையுமே இந்த கவர்மெண்ட்டுக்கு நான் சொல்லக்கூடியது, இப்படி கிணறுகளை எல்லாமே வந்து ரோட்டோரத்தில் இருக்கிற கிணறுகளுக்கெல்லாம் ஒரு தடுப்பு அமைக்க வேண்டும். இந்த மாதிரி நிறைய சம்பவம் நடந்துமே கவர்மெண்ட்டே ஒரு அலட்சியம், கவர்மெண்ட் அலட்சியம், அந்த கிணத்து உரிமைக்காரர் ஒரு அலட்சியம். ஒரு வெறும் மட்டமாக ஒரு கிணறு இருந்தால் அது எவ்வளோ ஒரு ஆபத்தானது. அப்படின்னா அந்த கிணத்து உரிமைக்காரருக்கு அந்த அறிவு கூட கிடையாதா? ஒரு கிணத்தை சுற்றிலும் ஒரு தடுப்பு சுவரை உண்டாக்குறதுக்கு மிஞ்சி போனால் அவருக்கு எவ்வளோ செலவாக போகுது? ஒரு 50,000க்குள்ளே தான் ஆக போகுது. அந்த 50,000 செலவு பண்ண வேண்டியதானே? அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட்டும் நீங்கள் இதுக்கு எல்லாமே ஒரு ஆக்ஷன் எடுத்து இல்லை அந்த கிண மட்டமாக இருக்கிற கிணத்துக்கு இல்லாமல் ஒரு தடுப்புச் சுவரை உண்டு பண்ணுங்கள். அப்படி உண்டு பண்ணாதவங்களுக்கு வந்து ஒரு ஃபைனை போடுங்கள். இப்படி நம்ம சோம்பேறித்தனமாக இருப்பதனால தான், ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருப்பதனால தான் வந்து இது இந்த பிசாசானவனை வந்து ஒரு அழிவை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறான். ஆகையால் அந்த அழிவிலிருந்து தப்பித்துக்கொள்ள வேத சத்தியத்துக்கு நேராக ஒவ்வொருத்தரும் திரும்ப வேண்டும். அதன் வேதம் கூறுகிறது, நீங்கள் சுறுசுறுப்பாக இருங்கள் என்று. நீ சோம்பேறியாக இருக்கிறது நிமித்தமாக தான் நிறைய அசம்பாவிதங்கள் வந்து நடக்கிறது. ஆகையால் தயவு கூர்ந்து ஒவ்வொருத்தரும் அவருடைய சத்தியத்தை அறிந்து கொண்டு நீங்கள் சுறுசுறுப்பு உள்ளவர்களாக மாறுங்கள். ஆமென்.